Kovai voice.
Kovai G K N M மருத்துவமனை சார்பில் run for little hearts marathon. Kovai G K N M மருத்துவமனை மற்றும் எல் எம் டபிள்யூ நிறுவனம் இணைந்து இதய குறைபாடுகள் மற்றும் குழந்தை பருவ புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு மருத்துவ சிகிச்சையில் பொருளாதார ரீதியாக உதவும் வகையிலும் மேலும் அவர்களது வாழ்வில் நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக கோவை பாப்பநாயக்கன்பாளையம் மணி மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற ரன் ஃபார் லிட்டில் ஹார்ட்ஸ் என்னும் மாரத்தான் தொடர் ஓட்ட நிகழ்ச்சியினை கோவை மாவட்ட காவல் துணை ஆணையாளர் சரவணகுமார் ஐபிஎஸ், ஜி கே என் எம் மருத்துவமனையின் முதன்மை செயல் அதிகாரி டாக்டர் ரகுபதி வேலுச்சாமி மற்றும் பிற முக்கிய பிரமுகருடன் இணைந்து கொடியசைத்து மாரத்தான் ஓட்டத்தினை காலை ஐந்து நாற்பத்தைந்து மணி அளவில் துவக்கி வைத்தனர். இந்த மாரத்தான் பிரிவுகளில் ஒன்று, மூன்று, ஐந்து மற்றும் பத்து கிலோமீட்டர் ஆகிய பிரிவுகளில் நடைபெற்றது. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தொடர் ஓட்டத்தில் கலந்து கொண்டனர். ஜி கே என் எம் மருத்துவமனையில் புற்றுநோய் மற்றும் இதய குறைபாடுகளுக்காக சிகிச்சை பெற்று குணமடைந்த குழந்தைகளும் இந்த மாரத்தானில் கலந்து கொண்டு ஓடினர் என்பது குறிப்பிடத்தக்கது. வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசு தொகை ரூபாய் எழுபத்தைந்தாயிரம் வழங்கப்பட்டது. இதய குறைபாடுகள் மற்றும் குழந்தை பருவ புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு மருத்துவ சிகிச்சைகள் சரியாக கிடைப்பதை ஊக்குவிக்கவும் மற்றும் இத்தகைய நோய்களுக்கு பலியான குழந்தைகளின் நினைவை போற்றும் வகையிலும் இவ்வாறான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.
Kovai voice.